எப்பா கஞ்சி கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
வாமா வா, வர நேரம் காணாதம்மா. கஞ்சி கொண்டு வர நேரமாமா இது? மணி பதினொன்னு ஆகி கிடக்கு. அப்பாவுக்கு வயிறு பசி உயிர் போகுது தெரியுமா?
நான் என்னப்பா பண்ணுவேன், அம்மா இப்பதான் தந்து விட்டா, தந்து விட்டதை நான் வாங்கிட்டு வரேன். இந்தாங்கப்பா கஞ்சி சாப்பிடுங்க. அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து தோட்டத்துக்காரு பிச்சு பண்ணி என்ன அவர் ஏதோ கண்ணி வச்சிருந்தாராம் காட்டு பண்ணிக்கு, அதுல இந்த முயல் விழுந்துருச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து தந்துட்டு போனாரு.
என்னது முயலா?
ஆமாம்மா வா, இந்த அப்பா உப்பு மிளகா எல்லாம் ராவி வச்சிருக்கேன். நல்லா நெருப்பு போட்டு சுட்டு எடுத்தோன்னு வைக்கி, நல்லா கார சாரமா சூப்பரா இருக்கும் முயல். வா வா, அப்பா உனக்கு செஞ்சு தாரேன். கஞ்சி கூட்டுக்கு முயல் ரோஸ்ட் சூப்பரா தான் இருக்கும். நான் சீக்கிரம் சுட்டுட்டு வரேன் இரு.
போங்கப்பா, முயல் பாவம்ல, அதெல்லாம் சுட்டு திங்க கூடாதுப்பா.
அட கொன்னா பாவம் தின்னா போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. வா வா, அதெல்லாம் நல்லாதான் இருக்கும், திங்கலாம் வா.
போங்கப்பா, நீங்க ரொம்ப மோசம், ஒரு உயிரை கொன்னு சாப்பிடுறீங்க.
அடடே, என் பிள்ளை இவ்வளவு பாவம் பார்க்கணும்னு எனக்கு தெரியாம போச்சே. மீன் சிக்கன் எல்லாம் தும்பியாமா? முட்டையெல்லாம் சாப்பிடலாம்?
ஆமா.
அப்ப அதெல்லாம் பாவம் இல்லையோ, அதையும் ஒரு உயிர் தானே, அதுக்கு ஒண்ணு தானே தாராத திங்கல்ல, அது ருசியா இருக்கு. இப்ப அப்பா செய்யறது பாவமா இருக்கு என்ன?
போங்கப்பா, அது யாரோ ஒருத்தர் எங்க இருந்து கொன்னு எடுத்துட்டு வராங்க நமக்கு தெரியாது. இப்ப நீங்களே இதை கொன்னு சாப்பிடுறீங்க, அது பாவம் தானப்பா, உங்களுக்கு தானே அந்த பாவம் பிடிக்கும்.
ஓஹோ, நம்மளே கொன்னு நம்மளே சாப்பிட்டா நமக்கு பாவம் பிடிக்கும், யாரோ கொன்னு நமக்கு தந்தா பாவம் பிடிக்காது.
ம்.
நல்ல புள்ள போ. இத அப்பா கொல்லல, அந்த கண்ணில மாட்டி கழுத்து இறுக்கி அதுவே செத்து போச்சு. செத்ததுக்கு அப்புறம் தான் அவர் கொண்டு வந்து தந்தாரு. அதனால ஒன்னும் பயப்படாத, ஒரு பாவமும் பிடிக்காது. வா சாப்பிடலாம், சுட்டுத்தாரு.
போங்கப்பா, இருந்தாலும் எனக்கு வேண்டாம், பாவம் அது.
சரி, உனக்கு வேண்டாம்னா அதுல கொய்யாப்பழம் இருக்கு, எடுத்து தின்னுட்டு இரு, அப்பா இதை சுட்டுட்டு வாரேன்.
ஐ கொய்யாப்பழமா? எங்க நம்ம தோட்டத்துல உள்ளதா?
இல்ல இல்ல, சின்னசாமி தோட்டத்துல உள்ளது. அந்த பக்கம் மாடு நம்ம தோட்டத்துல வந்துட்டுன்னு பத்தி விட்டேன். அப்ப அந்த தோட்டத்துல கிடந்து நான் பறிச்சுட்டு வந்தேன். அப்பா பசியில ரெண்டு தின்னுட்டு உனக்கு ஒண்ணு ரெண்டு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு.
ஐ தேங்க்ஸ்பா. ஐ அந்த தோட்டத்து கொய்யாப்பழம் ரொம்ப டேஸ்டா இருக்குமே.
விளையாட்டு பிள்ளை. சரி, நம்ம இதை சுடியதுக்கு நாலு சுள்ளிய பறிக்கிட்டு வந்து தீய போடுவோம். எம்மா பூமாரி, காக்கா கிக்கா எதுவும் வந்தாலும் கொத்திட்டு போயிடாம கொஞ்சம் பாத்துக்க, அப்பா சுள்ளி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
எவ சோனி அடிக்காத வலிக்கும் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு உன் மண்டைய பொளந்து நான் மாவிளக்கு வைக்கல, என் பேரு சோனி கிடையாது பே.
எவ எவ அடிச்சிடாத, அப்புறம் மண்டை கலங்கி செத்து கிடப்பேன் பத்துக்கணா.
அப்ப ஓடுறத முத நிப்பாட்டு. நீ ஓடுறத நிப்பாட்டினா நான் அடிக்க மாட்டேன்.
சரி, அடிக்க மாட்டேன்னு சொன்னாலா கண்டிப்பா அடிக்க கூடாது.
அது எப்படி? எனக்கு சாரி கேளு. என் மயிலரகெல்லாம் பிச்சு போட்டல, சாரி கேளு மோள, அப்பதான் உன்னையும் விடுவேன். இல்லைன்னா மண்டைய பொளந்துருவேன் பாத்துக்க, ஜாக்கிரதை.
ஏவ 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 சோனி ப்ளீஸ் வே, மொத அந்த குறும்பல தூரத்துக்கு போடவே, பார்க்கவே பயமா இருக்கு. தூக்கி மேலகில எரிஞ்சிருவியோன்னு
பயம் இருக்கா? அந்த பயம் தான் வேணும் எனக்கு. சாரி கேப்பியா மண்டியா?
சாரிலாம் கேட்க முடியாது, ஓடி போயிரு.
அப்பனா குறும்பலை எரிஞ்சிட வேண்டியதுதான்.
ஏப்ப ஏப்ப சோனி வலிக்கும் ப்ளீஸ் பே, அந்த குறும்பலை மொத தூக்கி தூரம் போட வைக்கிறீ.
அதை நீ ஏன் மயிலிறகெல்லாம் பிச்சு போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஏப்ப அது ஏதோ ஒரு யோசனையில தெரியாம பிச்சு போட்டுட்டேன். அதுக்கு நீ இப்படியாவ குறும்பலை தூக்கிக்கிட்டு தோட்டத்தை பூரா சுத்தி சுத்தி விரட்டி இருக்க.
சுத்தி சுத்தி விரட்ட தான் செஞ்சிருக்கேன். எரியாம விட்டுருக்கேன்னு சந்தோஷப்படு. எனக்கு ஒன்றும் எரிய தெரியாம கிடையாது. எரிஞ்சேன்னு வையன் மண்டை பொழந்திருக்கும், அப்புறம் நீ செத்து தான் கிடந்திருப்ப.
தெரியுது, நல்லா தெரியுது, நீ என் மேல கொலை வெறியில திரிகிறேன்னு தெரியுது. முத குறும்பலை கொண்டா.
அப்ப மயிலிறக பிச்சதுக்கு என் காலில் உள்ளு. இந்தா காலு.
ஆமா, இவிய காலில் உள்றவ காலில் போக தூரங்க.
ஆ எம்மா, கால்ல குறும்பல தூக்கி போட்டுட்டா எரும மாடு.
ஐயோ வலிச்சிருச்சு போல இருக்கே. இனிமே இதுல நின்னா சரிப்பட்டு வராது, ஓடிருவோம்.
கிறுக்கி குறும்பலத்துக்கு காலில் போட்டு எப்படி ஓடுறான்னு பேரு. இரு, இந்த வாரேன் உனக்கு. உன்னை இந்த முறை பாவமே பார்க்க மாட்டேன் பேரு. போட்டு தள்ளிடுறேன் இரு. சந்தியா ஓடாத நில்லு.
போலாம், இவ குறும்புலத்துக்கு எரியதுக்கு இங்க நிக்காவலாம், வேற வேலை இல்ல. ஓடிரு சொல்லிட்டேம்மா.
இன்னைக்கு நீ செத்த பெரியங்கிட்ட. இதுவள நினைச்சு சந்தோஷப்படியதா அழியதானே தெரியண்டங்கு. கொஞ்ச நேரம் சண்டை போடியாளுவ, அப்புறம் கொஞ்ச நேரம் கூடி கடந்து சிரிச்சுட்டு அடக்காளுவ, வேற மறுபடியும் சண்டை போடியாளுவ. இவள என்னத்தை சொல்ல, ஒன்னும் சொல்ல ஆகாது இதுவள. எப்ப நீங்க சதீஷ் வேட்டைக்கு போனா மட்டும் சத்தம் போடுறீங்க, ஆனா நீங்களே இப்ப வேட்டையாடி தானே சாப்பிடுறீங்க?
இது அப்ப வேட்டையாடி பிடிச்சதா? அவருக்கு வலையில சிக்கினதை தந்தது தானே. சதீஷ எதுக்கு வேட்டைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவேன்னா, அவன் காடுகளுக்குள்ள போகும்போது காலுக்குள்ள பாம்பு கிம்பு நடமாட்டெல்லாம் தெரியாது. தெரியாம காலுக்குள்ள வச்சுட்டான்னு வையி, கடிச்சு புட்டுனா என்ன பண்றது? அதுக்குதான் அவனை வேட்டைக்கு போகக்கூடாதுங்கிறது. மற்றபடி இது திங்கிறதுக்கெல்லாம் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். எல்லாம் தின்னா நல்லதுதான், உடம்புக்கு சத்து தான். அவன் தின்னுட்டு போட்டான். ஆனா போற வழியில கவனமா இருக்கணும். அந்த பையன் கவனம் இல்லாம எது மேலேயாவது காலை வச்சுட்டு நடந்தான்னு வையி, வேற ஏதாவது சிரமம் ஆயிடக்கூடாது அவனுக்குன்னு சொல்லி பயந்துதான் அவனை வேட்டைக்கு போகக்கூடாதுன்னு சத்தம் போடியது.
ஓஹோ, அதுக்குதான் அவனை போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பியல.
ஆமா, வேற இந்த நாய் வேலி கிரியெல்லாம் தாண்டி குதிச்சு அது ஓடிடும். இவனும் வேலையை தாண்டி வைக்கணும், முள்ளு கிள்ளு எதுவும் கண்ணு வெளில பட்டுட்டு கை காலில் குத்திட்டுன்னு வைக்கி, அது வேற அப்படியே சலம் வச்சுக்கிடும். அது கடந்து வேற சிரமப்படுவான் பிள்ளை. அதுக்காண்டி பயந்துதான் அவனை கொஞ்சம் சத்தம் போடியது. அப்படி உருட்டி மிரட்டி பயமுறுத்தலன்னா அவன் என் சொல் பேச்சு கேப்பானா சொல்லு? வேற அவன் என் தலையில ஏறி மோண்டுட்டு போயிருவான். அவனை எப்பயும் ஒரு பயத்திலே வச்சுக்கிடணும். அதுக்குதான் அவனை கொஞ்சம் சத்தம் போடியது, கவனமா இருக்கணும் பிள்ளைன்னு.
நான் கூட அவனை வேட்டைக்கு போகக்கூடாதுன்னு நீங்க சத்தம் போட்டதும் இந்த மாதிரிலாம் வேட்டையாடி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சத்தம் போடுறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான்லாம் இப்படித்தான் போவேன், அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்காம. பாரு இப்ப எப்படி இருக்கேன்னு. அவனாவது சொல் பேச்சு கேட்டு ஒழுங்கா படிச்சு வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அவனை அப்படி சத்தம் போடியது. என்னை மாதிரி காட்டு வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படாம நல்லா உத்தியோகத்துக்கு போனா நல்லா இருக்கும்ல பிள்ளை.
ம் சரிதான்ப்பா. ஆனா உங்களுக்கு என்ன குறைப்பா, நீங்க நல்லா தானே இருக்கீங்க. ஆனா நீங்களாம் படிக்காத மேதப்பா. பாருங்க எவ்வளவு அழகா விவசாயம் பண்ணிட்டு தோட்டத்து வேலை எல்லாம் பாக்குறீங்க.
<laughs> என் பிள்ளை அப்பாவை புகழுது, அப்பாவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு.
சேச்சா அப்படிலாம் இல்லப்பா. இந்த மாதிரி காட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறீங்களும் ஒரு படிக்காத மேத காமராஜர் மாதிரி தான்ப்பா.
எப்போ புள்ள இருக்குது, சும்மா இரு. அப்பா இதை சுட்டு லெக் பீஸ் தாரேன், தின்னு பாரு எப்படி இருக்குன்னு.
ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாப்பா, நீங்களே சாப்பிடுங்க.
நான்லாம் சின்ன வயசுல இந்த எலியெல்லாம் நல்லா இடிச்சு அதை உரல்ல போட்டு இடிச்சு எலி வடெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். முள்ளெலி சுட்டு தின்றுருக்கோம், நிறைய செஞ்சு சாப்பிடுவோம் பத்துக்க, சூப்பரா இருக்கும். இந்த பணம் மட்டும் எல்லாம் கூட்டி போட்டு போனோம்னா அங்க முள்ளெலி கிடைக்கும் பத்துக்க. அடுத்த முறை அப்பா பார்த்தேன்னா உனக்கு முள்ளெலி செஞ்சு தாரேன், சூப்பரா இருக்கும்.
எப்ப சும்மா இருங்கப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, எனக்கு ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வருது.
அட நீ வேறமா, அந்த முள்ளெலியை நல்லா தோல் இதெல்லாம் உரிச்சு எடுத்து நல்லா உரல்ல போட்டு இடிச்சு அது கூட வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை சீரகம் எல்லாம் போட்டு நல்லா இடிச்சு உருண்டை பிடிச்சி அது எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து திம்போம் பாரு, வேற லெவல்ல இருக்கும். அதெல்லாம் தின்னு பல வருஷம் ஆகி போச்சு. ஒரு நாள் செய்யணும், செஞ்சு உனக்கு தாரேன் பாரு.
வாந்தி வருது. முள்ளலில வடையா?
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கும் கிட்டத்தட்ட.
போங்கப்பா. நான் இங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா வீட்டுக்கு போயிருவேன் பத்துக்கிடுங்க. நானே வீட்டுக்கு போனா அம்மா வேலை சொல்லி கொல்லியானதான் இங்க கிடக்கேன். நீங்களே இப்படி சொல்லி சொல்லி என்னைய விரட்டி விட்டுருவீங்க போல இருக்கு.
என்ன சொல்லி உங்க அம்மா வீட்டுல வேலை செய்ய சொல்லியாளா?
ஆமாப்பா, பொங்கலுக்கு வீட்டெல்லாம் கிளீன் பண்ணணுமா. கிளீன் பண்ணதுக்கு கூப்பிடியா, பரன் மேல ஏத்தி விட்டுருவா. நம்மள ஃபுல்லா வேலை வாங்கிட்டு வீட்டுல இருக்க சதீச ஒரு வேலையும் சொல்ல மாட்டேக்கா. அவன் நல்லா படுத்து சொகுசா தூங்குவான். நான் மட்டும் இப்ப போலன்னு வைங்க, சதீச கொஞ்சம் எழுப்பி அவனை பரன் மேல ஏத்தி விட்டாவனா அவன் எல்லா வேலையும் செஞ்சு வைப்பாம்ல. அதான் நான் பொறுமையா போலான்னு இருக்கேன்.
அதான் அப்பாட்ட சொன்னா நான் செஞ்சு கொடுப்பேனா, எதுக்கு கிடந்து உங்களை வேலை வாங்கிட்டு நடக்காம?
லேஸ்ல விட்டுருவான்னு நினைக்காதீங்க. அடுத்து பெயிண்ட் அடிக்க வேலை வெள்ளை அடிக்க வேலை உங்ககிட்ட தான் தலையில கட்டுவா. நீங்க தான் செய்யணும். ரெடியா இருந்துக்கிடுங்க.
ஆமா இல்ல, பொங்கலுக்கு வெள்ளை அடிக்க வேலை இருக்கோ. சரி, ஒண்ணு ஒன்னா பொறுமையா செய்வோம். தை பிறந்தா வழி பிறக்கும் பாவ, நமக்கு என்ன வழி பிறக்குதுன்னு பாப்போம்.
தூங்க சொன்னா என்ன பாட்டா கேட்டுக்கிட்டு இருக்கான் உள்ள? எலே சதீசன் தூங்கல. எவன்ல அது தூங்கும் போது போன் அடிக்கிறது? சப்புன்னு அறைய போறேன் பாரு இவனை. இப்போ இவங்களா இவங்க எதுக்கு இப்ப போன் அடிக்கணும் எனக்கு? அப்பயே சாப்பிடும் போது அடிச்சுட்டே கிடந்தானுவ, சைலண்ட்ல போட்டேன். இவங்க கிட்ட தான் நான் சண்டை போட்டுட்டு வந்துட்டேன்ல, அப்புறம் என்னத்துக்கு போன் அடிச்சுட்டே கிடக்கணும் எனக்கு? எடுத்து பேசலாமா வேண்டாமா? கொஞ்ச நேரத்துக்கு எடுக்க கூடாது இவங்க போன, கொஞ்ச நேரம் காய விடுவோம், அதுக்கப்புறமா எடுத்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடலாம். என்னல எடுத்தானா எப்படி? எடுக்க மாட்டேங்காம்ல, ரிங்கு போயிட்டே இருக்கு. நானும் அவனுக்கு மெசேஜ் அனுப்பி பார்த்துட்டோம்ல, ரொம்ப கோவமா இருக்கான் போல இருக்கு, ரிப்ளை கூட பண்ண மாட்டேங்கிறான். பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு இருக்காம்ல. அந்த கிறுக்கனுக்கு எப்படி இப்ப சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. சரி வந்தான்னா ஆத்துக்காவது போலாம், கொஞ்ச நேரம் அந்த பக்கம் ஆத்தம் ஆத்தங்கரையில கடந்துட்டு வரலான்னு பார்த்தானா இவன் வராண்டங்கானே. வீட்டுக்கு போனாலும் அவங்க அம்மா பேச விடாதுங்காவ. வேற நம்ம அங்க போய் திட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு என்னத்துக்கு போகணும்னு நினைச்சா போனா எடுக்க மாட்டேங்காங்க இருக்கேன். ஆமால ஃபுல்லு ரிங் ஆகி கட் ஆகுது, ஆனா எடுக்கானா வர்றான். சரி ரொம்ப அடிச்சுட்டே இருக்கானோ போனே, என்னன்னு கேப்போம். ஆ சொல்லல கார்த்தி.
எதுக்குல போன் அடிச்சுக்கிட்டே இருக்க? நான் தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு போன் அடிக்கிய? ஏல சொல்றத முத முழுசா கேளுல. என்னத்த கேட்கணும்? அவன் வேணும்னுலாம் ஒண்ணும் பண்ணலல, புரிஞ்சுக்க. குடு, நான் பேசுறேன் அவன்கிட்ட. இரு இரு, நான் பேசிட்டு தரேன். இங்க பாரு, அவன் உன் நல்லதுக்கு தான் அவன்கிட்ட பேசினான். கடைசியில என்னன்னா நீயே அவன்கிட்ட கோச்சிட்டு போயிட்ட, சம்மந்தமே இல்லாம என்கிட்டயும் கோச்சிட்டு போயிட்ட. சரி, இப்போ எங்க இருக்க? நீ மட்டும் தான் இருக்கியா இல்ல அவனும் கூட இருக்கானா? ரெண்டு பேரும் தான் ஒன்னா தான் இருக்கோம், ரோட்ல இருக்கோம். சரி இருங்க, நான் அங்க வாரேன். ஆ சீக்கிரம் வா. ம் வாரேன் வாரேன். என்னல சொல்றான்? இந்தா வாரானா. எப்படியோ ஒரு வழியா சமாதானம் ஆயிட்டான்னு நினைக்கேன். ம் வரட்டும் வரட்டும், வந்ததை அவனை சமாதானப்படுத்திக்கிடலாம். உங்க ரெண்டு பேரையால நான் தான் அப்படி நடு ரோட்ல கிடக்கம்ல. நண்பேண்டா, இதுக்காகலாம் ஃபீல் பண்ணலாமா? வாயில ஏதாவது வந்துற போது மூடிட்டு இரு. இல்ல லாரி கீரி வரப்போதுல எந்திரி. உங்கள கூட சேர்ந்ததுக்கு லாரியிலே அடிபட்டு சாவலாம்ல. ஏல எங்க கிளம்பிட்ட? தூங்கலையா? கொஞ்ச நேரம் தூங்குவான்னு பார்த்தா எங்க கிளம்பி போயிட்டு இருக்கான் இவன்? ஏலே சதீஷ், சொல்ல சொல்ல பதில் சொல்லாம எங்களா போயிட்டு இருக்க? கார்த்தி செத்துட்டானா போய் பார்க்க போறேம்மா. ஏலே என்ன சொல்ற? அந்த பையனுக்கு என்னாச்சு? ஏலே சதீஷ் கொஞ்சம் நில்லு. என்னம்மா பிரச்சனை உனக்கு இப்போ? ஏலே அந்த பையனுக்கு என்னாச்சு? என்ன பிரச்சனையா? எப்படி செத்தா? அம்மா, அவன் சாவலாம் இல்லம்மா, உயிரோட தான் இருக்கான். நான் சும்மா சொன்னேன். அத போய் சீரியஸா எடுத்துக்கிட்டு தூர போம்மா. ஏல எதுல விளையாடுறதுன்னு தெரியாதால இப்படி எல்லாம் பேசுவ? நானே கொஞ்ச நேரத்துல பயந்து போயிட்டேன். அறிவு கெட்டவன, இப்படி யாரா பேசுவாவ பேச்சு? அவன் கூட படிக்க பையல பார்த்து. ஏம்பா நீ வேற சும்மா இருமா. நானே நாலு நாள் அவனோட பார்க்க போலன்னா எனக்கே செத்துட்டேன்னு சொல்லி ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டானோ என் போட்டோவை போட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டி. அதுக்கு நான் சொன்னது எவ்வளவோ தேவலாம். நீ வேறம்மா, அவங்கள பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி பயிர்களோட யாரா கூட்டு சேரியா? கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டியானு அவன். இரு, அவனு எங்க இருக்கானு சொல்லி நான் இப்போ போய் அவனோட என்ன ஏதுன்னு கேட்கேன். ஆத்தா மறுபடியும் அவன் அம்மா வீட்டெல்லாம் போய் சொல்லிட்டு வரேன். ஏவ ஏவ எதுக்கு இப்ப நீ டென்ஷன் ஆகுற? கூல் கூல், இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். நான் அவனை கழுவி ஊத்துவேன், அவன் என்னைய கழுவி ஊத்துவான். நாங்க மாறி மாறி கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டிப்போம். இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். நீ போய் எங்கேயும் சண்டை போட்டுக்கிட்டு நடக்காத. அது என்னல பேச்சு பழக்கம் இப்படி எல்லாமா பண்ணுவீங்க? எம்மா அதெல்லாம் எங்களுக்குள்ள நடக்காது. அதெல்லாம் நீ தலையிடாதம்மா. அதுக்கு தான் உன்கிட்ட எதுவுமே சொல்றது கிடையாது. சரி அவனை கூட்டிட்டே நடக்கணும், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். ஏல சாயங்காலம் வேலைக்கு போவல்ல, வந்து கொஞ்ச நேரம் தூங்கல. எம்மா எம்மா இந்த வந்துருவேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன். என்ன ஓட்டம் ஓடியான்னு பாரு. இவனை முத அந்த பயல்களோட கூட்டு சரியாத முத நிப்பாட்ட வைக்கணும், இல்லாட்டினா இது சரி வராது.
எம்மா அங்க பாரு, கறி ரெடி ஆயிருச்சு, சாப்பிட வாரியா?
எப்பா எனக்கு வேண்டாப்பா, நீங்களே சாப்பிடுங்க.
சரி அந்த கஞ்சி எடுத்து அப்பாக்கு, அப்பா கஞ்சி குடுக்க வச்சு சாப்பிடு. பிச்சை மணி என்ன வேற கொஞ்சம் அவிகளுக்கு வைக்க சொன்னாவ, பாதி அவிகளுக்கு வச்சுட்டு மீதி நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எம்மா எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு. நான் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டேன்ப்பா, நீங்களே சாப்பிடுங்க. ஏடா குமரிவளா, சண்டை கிண்டெல்லாம் போட்டது போதங்க, வாங்க.
எப்ப எப்ப வலிக்குது, சும்மா இரு.
அம்மா இந்த வந்துட்டேன். ஏலா ஓடாத, மெதுவா வா. ஏதாவது ஓலங்குல தடிக்கு உளுந்து கிடப்பா.
என்னம்மா சொல்லு. எம்மா பாரும்மா, இவளை காதுக்குள்ளெல்லாம் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்காம்மா.
ஏப நானா பள்ளி போட்டேன், நீ தானே அந்த பாத்திக்குள்ள கடந்து உருண்டுட்டு நடந்தா. மண்ணு அழகா வெள்ளை வெள்ளையன்னு சூப்பரா இருக்குன்னு நல்லா அங்கே கடந்து உருண்டுட்டு கடைசியில யான் மேலதுக்கு பழிய போடுற பத்தியா? எல்லாம் எல்லாம் சண்டை போட்டுறாதீங்க. இங்க அம்மா சொல்லியதை கேளுங்க.
என்னம்மா சொல்லு.
எல்லாம் பசிச்சா அங்க வாளியில சோறு இருக்குல்ல, எடுத்து சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்டு அம்மைக்கு கொஞ்சோளம் வைங்க போதும். வேற எனக்கு பத்தாதுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்களுமே சரியா சாப்பிடாம இருங்காதீங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு வைங்க. ஆமாம்மா, நானே கேட்கலான்னு பார்த்தேன், எனக்கு லைட்டா பசிக்க மாதிரி இருக்குன்னு.
உனக்கு என்னைக்கு தான் பசிக்காம இருந்திருக்கு? தோட்டத்துக்கு வந்தாலே உனக்கு பசிச்சிருமே.
பழைய சோறு பச்சை மிளகா சூப்பரா இருக்கும் தெரியுமா? அதுவும் பருப்பு கறி துவையல் வேற லெவல்ல இருக்கும்.
நீ மூடு, எனக்கு தெரியும்.
நீ மூடு, இங்க யாரும் ஒன்றும் திறந்து போட்டு ஆடல.
எம்மா பாரும்மா எப்படி பேசுறான்னு.
அது என்னடா பேச்சு மூடு கீடுன்னு வாய் கிழிச்சு தைக்க போறேன் பாரு ஒரு நாள். எம்மா எம்மா இவ வாயை தான் முத தைக்கணுமா, இவ தான் முத மூடுன்னு சொன்னா, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். பொட்ட பிள்ளைல பேச்சு என்ன பேச்சுங்க இது? இதே பேச்சு தானே போற இடத்துலயும் வரும். ஒழுங்கா பேசி பழகுங்களா.
எவ சோனி அம்மா டென்ஷன் ஆயிட்டா, இதுல இருந்தா கத்திக்கிட்டே இருப்பா. வா நம்ம சாப்பிட போவோம்.
ஆமா வா, முத அதுக்கு கை காலெல்லாம் கழுவிட்டு வருவோம். மண்ணுல கடந்து உருண்டு புரண்டு மேலெல்லாம் அழுக்கா இருக்கு.
ஆமாப்பா, நானும் அதான் நினைச்சேன். வா நல்லா கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம்.
ஏம்மா கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிடியோம். கை காலு நான் அந்த தென்னை மரத்து கூட்டுக்குள்ள தண்ணி போது பாரு, அங்கன கழுவுங்க. மோட்டர் ரூம் வரைக்கெல்லாம் போவாதீங்க, அங்க கணத்து பக்கத்துல மதியம் போகக்கூடாது. ஏம்மா போகக்கூடாதுன்னு சொன்னா சரின்னு கேட்டு பழகுங்க. அது என்ன ஏன் எதுக்குன்னு கேள்வி.
சரி சரி, கோவப்படாதம்மா, நாங்கள் இங்கே பாத்திக்குள்ளேயே கைகள் கை கால் கழுவிக்கிடுறோம்.
சி அம்மைக்கு திடீர்னு எப்படிதான் எப்படி கிறுக்கு பிடிக்குமோ தெரியல, எதுக்கெடுத்தாலும் கத்த ஆரம்பிச்சிருவா. எங்க எதுக்கு அங்க போகக்கூடாது என்னன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டா பாத்தியாவே.
சரி வா வா, இடத்த காலி பண்ணுவோம்.